வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
குவைத் நாட்டில் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் உயிரிழந்த 42 இந்தியர்களுக்கு புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். குவைத் நாட்டில் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 42 இந்தியர்கள் பலியானார்கள் என்ற துயர செய்தி மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தீ விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் மற்றும் பிற உதவிகளை வழங்க மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் குவைத்தில் உள்ள இந்திய தூதரகமும் எடுத்து வரும் அனைத்து முயற்சிகளுக்கும் புதுச்சேரி மக்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமாக எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்று CP Radhakrishnan தெரிவித்துள்ளார். குவைத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 40க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் உயிரிழந்த செய்தி நெஞ்சை உலுக்குவதாக உள்ளது. இந்த துயரமான சம்பவத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள அந்த குடும்பங்களை சார்ந்தவர்களின் துயரங்களிலும் சோகத்திலும் எனது இதயமும் இணைந்துள்ளது என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தனது இரங்கல் செய்தியில் தெரிவித்துள்ளார். குவைத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் குவைத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 40க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் 30க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்துள்ளதாகவும் வந்துள்ள செய்தி நெஞ்சை உலுக்குவதாக உள்ளது. இந்த துயரமான சம்பவத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள அந்த குடும்பங்களை சார்ந்தவர்களின் துயரங்களிலும் சோகத்திலும் எனது இதயம் இணைந்துள்ளது. இத்தருணத்தில் குவைத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்தியாவில் உள்ள அவர்களது குடும்பத்தினர் அனைவருக்கும் உதவிடும் வகையில் துரித நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள மத்திய அரசின் பணி பாராட்டத்தக்கது. இறந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடையவும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடையவும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் என அவர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் விஷவாயு தாக்கி 3 பெண்கள் உயிரிழந்த நிலையில் தற்போது மீண்டும் 6 பேர் விஷவாயுவால் தாக்கப்பட்டு மயங்கிய நிலையில் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் நேற்று முன்தினம் காலை கழிவறைக்கு சென்ற 15 வயது சிறுமி செல்வராணி மற்றும் ஒரே குடும்பத்தைச் சார்ந்த தாய் செந்தாமரை, அவரது மகள் காமாட்சி என 3 பேர் பாதாள சாக்கடையிலிருந்து வெளியான விஷவாயு தாக்கி உயிரிழந்தனர். தொடர்ந்து மூவரின் உடல் உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டு நேற்று அடக்கம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் அப்பகுதியில் நகராட்சி சார்பில் மக்கள் அனைவரையுமே வெளியேற்றிவிட்டு சாக்கடைகளை சுத்திகரிக்கும் பணி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மருத்துவ குழுவினர் வீடு வீடாக சென்று யாருக்காவது பாதிப்பு ஏற்பட்டுள்ளதா என்பதையும் பரிசோதனை செய்தனர். பின்னர் நேற்று மாலை முதல் அப்பகுதி மக்கள் தங்களது இல்லங்களில் அச்சமின்றி தங்கலாம் எனவும் நகராட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டது.
இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு அதே பகுதியை சார்ந்த அந்தோணி ஆரோக்கியராஜ் என்பவரது மனைவியான புஷ்பராணி என்பவர் கழிவறைக்கு சென்றபோது விஷவாயு தாக்கி மயக்கமடைந்துள்ளார். இதனையடுத்து அவரை மீட்டு கதிர்காமம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்த நிலையில் அவர் தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் தற்பொழுது மீண்டும் தனலட்சுமி, சுலோச்சனா, பூமகள், வெரோனிகா, மேரி செல்வம் ஆகிய 5 பேர் மயக்கமடைந்தனர். இந்நிலையில் மயக்கமடைந்தவர்களை மீட்டு முதலுதவி செய்து ஆம்புலன்ஸ் மூலம் கதிர்காமம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர். தொடர்ந்து ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் மக்கள் விஷவாயு தாக்கப்பட்டு மயக்கமடைந்து வருகின்ற சம்பவம் அப்பகுதியில் மீண்டும் அச்சத்தை ஏற்படுத்தி உள்ளது. இது தொடர்பாக பொதுப்பணித்துறை மற்றும் நகராட்சி ஊழியர்கள் ஆய்வு செய்ததில் கழிவுநீர் செல்லும் குழாய்கள் சரி செய்யப்படாத காரணத்தினால் மீண்டும் இந்த விஷவாயு தாக்கி இருக்கலாம் என கழிவுநீர் குழாய்களை சரி செய்யும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த தொகுதியின் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் சம்பவ இடத்திற்கு வந்தார். அப்போது அப்பகுதி மக்கள் ஏன் கடந்த 2 நாட்களாக கழிவுநீர் குழாய்களை சரி செய்யவில்லை, ஏன் முற்றிலுமாக இதனை சரி செய்யாமல் அரைகுறையாக செய்துவிட்டு சென்றீர்கள் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இவ்விவகாரம் தொடர்பாக அப்பகுதியில் இயங்கி வரும் அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளி என 2 பள்ளிகள் வருகின்ற 17ஆம் தேதி வரை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாக பள்ளி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தற்போது வரை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிகிச்சை பெற்று வருபவர்களின் எண்ணிக்கை 8ஆக உயர்ந்துள்ளது. புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி உயிரிழந்த 3 பெண்களும் அடக்கம் செய்த பிறகும் வீடுகளுக்கு செல்லாமல் வீதியில் குவிந்த மக்கள். மீண்டும் ஓடோடி வந்த சட்டமன்ற உறுப்பினர் அதிகாரிகளை வரவழைத்து பாதாள கழிவுநீர் சாக்கடையில் பாதிப்பு இல்லை என உறுதி செய்ததால் சமாதானம். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகரில் பாதாள சாக்கடை கழிவுநீர் விஷவாயு தாக்கி மாணவி உள்பட 3 பெண்கள் உயிரிழந்தனர். இவர்களின் உடல் பிரேத பரிசோதனை முடிந்து இன்று வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 3 பேருக்கும் இறுதி சடங்குகள் செய்யப்பட்டு இறுதி ஊர்வலம் நடைபெற்றது. இறுதி ஊர்வலம் நடந்து முடிந்த பிறகும் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் தங்கள் வீடுகளுக்கு செல்லாமல் அச்சமடைந்து வீதியிலேயே காத்திருந்தனர். இதனை அறிந்து சம்பவ இடத்திற்கு உடனடியாக ஓடோடி வந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை உடனடியாக வரவழைத்து விஷவாயு இல்லை என்பதை ஆய்வு செய்வதற்காக பாதாள சாக்கடை கழிவுநீர் தொட்டியில் உள்ளே நெருப்பை கொளுத்தி உள்ளே போட்டு கேஸ் வாயு ஏதும் இல்லை என்பதை உறுதி செய்து காண்பித்தார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் தங்களின் வீடுகளுக்குள் சென்றனர். இதனால் அப்பகுதி சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரியில் விளையாடிக் கொண்டிருந்த இளைஞர் மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் புதுச்சேரியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி பாக்கமுடையான்பட்டு முல்லை நகரைச் சேர்ந்த ஹரிஹரன் ராதிகா தம்பதியரின் மகன் கிஷோர் பிடெக் படித்துள்ளார். இன்று காலை நண்பர்களுடன் லாஸ்பேட்டை தாகூர் அரசு கல்லூரி அருகே உள்ள மைதானத்தில் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருந்தார். அப்போது திடீரென மயங்கி விழுந்த அவரை அவருடன் விளையாடி கொண்டிருந்த சக நண்பர்கள் உடனடியாக அவரை மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர் கிஷோர் வரும் வழியிலேயே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் மாணவன் உயிரிழந்தது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். உயிரிழந்த இளைஞர் வெளிநாடு செல்வதற்காக தனது பாஸ்போர்ட்டை நேற்று புதுப்பித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் நண்பர்களுடன் விளையாடிக் கொண்டிருக்கும் பொழுது 23 வயது இளைஞர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. முதல்வரின் பாராளுமன்ற செயலர் ஜான்குமார் தலைமையில் ரிச்சர்ட் ஜான்குமார் எம்எல்ஏ பிறந்தநாள் விழா. முதல்வரின் பாராளுமன்ற செயலரும் காமராஜர் நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ஜான்குமார் தலைமையில் நெல்லித்தோப்பு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் பிறந்தநாள் விழா நிர்வாகிகள் முன்னிலையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதில் ஏராளமான நிர்வாகிகள் சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்தனர். ரிச்சர்ட் ஜான்குமார் எம்எல்ஏவிற்கு சக்தி நகர் மூர்த்தி பிறந்தநாள் வாழ்த்து. நெல்லித்தோப்பு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமாருக்கு முதல்வரின் பாராளுமன்ற செயலர் ஜான்குமார் எம்எல்ஏ முன்னிலையில் சக்தி நகர் மூர்த்தி சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். ரிச்சர்ட் ஜான்குமார் எம்எல்ஏவிற்கு முருகன் பிறந்தநாள் வாழ்த்து. நெல்லித்தோப்பு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமாருக்கு முதல்வரின் பாராளுமன்ற செயலர் ஜான்குமார் எம்எல்ஏ முன்னிலையில் முருகன் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். வில்லியனூர் தொகுதியில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச புத்தகம் சீருடை எதிர்க்கட்சித் தலைவர் ரா. சிவா வழங்கினார். வில்லியனூர் தொகுதியில் உள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு அரசின் இலவச புத்தகம் மற்றும் சீருடையை எதிர்க்கட்சித் தலைவர் ரா. சிவா இன்று வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர், பெரியபேட், ஒதியம்பட்டு, தட்டாஞ்சாவடி, சுல்தான்பேட்டை பகுதிகளில் உள்ள அரசு ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு அரசின் பள்ளி கல்வித்துறை மூலம் இலவச புத்தகம் மற்றும் சீருடை வழங்கும் நிகழ்ச்சி இன்று காலை நடந்தது. இந்நிகழ்ச்சிகளில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான ரா. சிவா அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு அரசின் இலவச புத்தகம் மற்றும் சீருடையை வழங்கி மாணவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், தொகுதி திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அரசு பள்ளி மற்றும் புதுச்சேரி மாநில மாணவர்கள் நலன் கருதி நர்சிங் படிக்க நுழைவுத் தேர்வு ரத்து செய்து +2 மதிப்பெண் அடிப்படையில் மட்டுமே மாணவர் சேர்க்கை நடத்த அரசுக்கு கோரிக்கை. மக்களவையில் இந்திய நர்சிங் கவுன்சில் கலைக்கப்பட்டு தேசிய நர்சிங் மற்றும் மருத்துவச்சி ஆணையம் உருவாக்கி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு உள்ளதால் INCயின் ஆணையை ரத்து செய்து +2 மதிப்பெண் அடிப்படையில் நர்சிங் மாணவர் சேர்க்கையை நடத்த மேதகு ஆளுநர் மாண்புமிகு முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசு பள்ளி மற்றும் புதுச்சேரி மாநில மாணவர்கள் நலன் கருதி கோரிக்கை.
நர்சிங் படிப்பு என்பது ஒன்றுதான். ஆனால் புதுச்சேரி மாநிலத்தில் மட்டும் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் நர்சிங் படிக்க மூன்று விதமான நுழைவுத் தேர்வு நடத்தி மதிப்பெண் அடிப்படையில் மாணவர் சேர்க்கை என்பது அரசு பள்ளி மற்றும் புதுச்சேரி மாநில மாணவர்களுக்கு நர்சிங் படிப்பு என்பது கேள்விக்குறியாகி எட்டாக்கனியாக அமையும் என்பதை கருத்தில் கொண்டு மேதகு ஆளுநர், மாண்புமிகு முதலமைச்சர் ஆகியோர் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடந்த 2023-24 ஆண்டு நர்சிங் மாணவர் சேர்க்கையை மாநில அரசுகள் பொது நுழைவுத் தேர்வு நடத்தி அதன் மதிப்பெண்கள் அடிப்படையில் பொது கலந்தாய்வு மூலம் மாணவர் சேர்க்கையை நடத்த வேண்டும் என்று இந்திய நர்சிங் கவுன்சிலிங் மாநில அரசுகளுக்கு ஆணை பிறப்பித்துள்ளது. புதுச்சேரி அரசு நுழைவுத் தேர்வுக்கான எந்தவித அறிவிப்பும் நடவடிக்கையும் எடுக்காமல் மாணவர்களுக்கு எந்தவித முன்னறிவிப்பும் விழிப்புணர்வுகளும் அளிக்காமல் +2 மதிப்பெண்கள் அடிப்படையில் நர்சிங் படிக்க சென்டாக் நிர்வாகம் இணையதளம் மூலம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு 10/6/2024 அன்றுடன் முடிவடைந்த நிலையில் திடீரென்று சுகாதாரத்துறை நர்சிங் படிக்க நுழைவுத் தேர்வு மூலம் மாணவர்கள் சேர்க்கை நடைபெறும், அதற்காக தனியாக விண்ணப்பிக்க வேண்டும் என்று கூறி 10/6/2024 முதல் நர்சிங் படிக்க விண்ணப்பங்கள் வெளியிடப்பட்டு மாணவர் சேர்க்கை அரசு இட ஒதுக்கீட்டு புதுவை அரசின் மூலம் பொது நுழைவுத் தேர்வு நடத்தி மாணவர் சேர்க்கை நடைபெறும் என்றும், அரசு கல்லூரியில் உள்ள நிர்வாக இட ஒதுக்கீட்டு இடங்கள் மற்றும் NRI இடங்களுக்கு நீட் மதிப்பெண் அடிப்படையில் நிரப்பப்படும் என்றும், தனியார் கல்லூரியில் உள்ள நிர்வாக இட ஒதுக்கீட்டு இடங்களை கல்லூரி நிர்வாகங்களே தனியாக நுழைவுத் தேர்வு நடத்தி மாணவர்கள் சேர்க்கை நடைபெறும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மூன்று விதமான நுழைவுத் தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் மாணவர் சேர்க்கை நடைபெறும் என்ற அறிவிப்பால் கிராமப்புறத்தில் உள்ள அரசு பள்ளியில் படிக்கும் அதிக அளவிலான மாணவர்களின் நர்சிங் படிப்பு என்பது எட்டாக்கனியாகிவிடும். ஆகவே இந்த ஆண்டு மட்டும் +2 மதிப்பெண் அடிப்படையில் மட்டும் இந்த ஆண்டு நர்சிங் மாணவர் சேர்க்கை நடத்த ஆளுநர், முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதுவை அரசு வரும் கல்வியாண்டு முதல் பொது நுழைவுத் தேர்வு நடத்தி அதன் மதிப்பெண் அடிப்படையில் மாணவர் சேர்க்கை நடைபெறும் என்று அறிவுறுத்தி அதற்கான பாடத்திட்டங்களை அறிவித்து பொது தொழில் நுழைவுத் தேர்வு நடத்தி மாணவர் சேர்க்கை நடத்தினால் அரசு பள்ளி மாணவர்கள் நர்சிங் படிக்க அரசு பள்ளியில் படிக்கும் ஏழை எளிய மாணவர்கள் பொது நுழைவுத் தேர்வுக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்வார்கள். அதிக அளவில் பாதிக்கப்படவும் மாட்டார்கள். கடந்த ஆண்டுகளில் புதுச்சேரி மாநில மாணவர்கள் நர்சிங் படிக்க +2 மதிப்பெண் அடிப்படையில் அரசு இட ஒதுக்கீட்டிலும், அரசு இட ஒதுக்கீட்டில் இடங்கள் கிடைக்காதவர்கள் நிர்வாக இட ஒதுக்கீட்டிலும், அரசு கல்லூரியில் உள்ள சுயநிதி ஒதுக்கீட்டிலும் படித்து வந்தனர். இந்த ஆண்டு நுழைவுத் தேர்வு மூலம் கலந்தாய்வு நடத்தினால் வசதி இல்லாதவர்கள், தேர்வுக்காக எந்தவித தயார் நிலையிலும் இல்லாத அதிகப்படியான ஏழை எளிய மற்றும் அரசு பள்ளி மாணவர்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுவார்கள். ஆனால் மூன்று விதமான நுழைவுத் தேர்வு நடத்தி மதிப்பெண் அடிப்படையில் நர்சிங் மாணவர் சேர்க்கை நடத்தினால் வசதி படைத்த மாணவர்கள், தனியார் பள்ளி மாணவர்கள், வெளி மாநில மாணவர்கள் மட்டுமே புதுச்சேரி மாநிலத்தில் நர்சிங் படிக்க முடியும் நிலை ஏற்பட்டு ஏழை எளிய அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு நர்சிங் படிப்பு என்பது எட்டாக்கனியாகவே இருக்கும். தனியார் பள்ளியில் +1 +2 படிக்கும் போதே மாணவர்களுக்கு பள்ளியிலேயே அதிக அளவில் பொது நுழைவுத் தேர்வு எழுதுவதற்கான பயிற்சி அளித்துள்ளனர். தனியார் பள்ளி மாணவர்கள் நுழைவுத் தேர்வுக்கு தயார் நிலையில் உள்ளனர். ஆனால் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இதுபோன்ற பயிற்சிகள் அளிப்பதில்லை. அளித்திருந்தால் நுழைவுத் தேர்வுக்கு எதிர்பார்ப்பு இருக்காது. மேலும் 24/7/2023 அன்று மக்களவையில் 1947வது சட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட இந்திய நர்சிங் கவுன்சிலிங் கலைக்கப்பட்டு தேசிய நர்சிங் மற்றும் மருத்துவச்சி ஆணையம் உருவாக்கப்படும் என்று மக்களவையில் மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளதால் 1947ஆம் ஆண்டு சட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட இந்திய நர்சிங் கவுன்சிலிங் கலைக்கப்பட்டதாக தான் அர்த்தம். ஏனென்றால் கடந்த ஆண்டு பாரத பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான அரசுதான் இந்திய நர்சிங் கவுன்சிலிங் கலைக்கப்பட்டு தேசிய மற்றும் மருத்துவச்சி ஆணையம் உருவாக்கப்படும் என்று அறிவித்து உள்ள நிலையில் மீண்டும் மேதகு மோடி அவர்களின் தலைமையிலான ஆட்சி பதவிக்கு வந்துள்ளதால் தேசிய நர்சிங் மற்றும் மருத்துவச்சி ஆணையம் உருவாக்கப்படும் நிலை உள்ளதால் வரும் கல்வியாண்டில் மூன்று விதமான பொது நுழைவுத் தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் மாணவர்கள் சேர்க்கை என்பது ரத்து செய்து இந்த ஆண்டு +2 மதிப்பெண் அடிப்படையில் மாணவர் சேர்க்கை நடத்த வேண்டும் என்று புதுச்சேரி மாநில மாணவர்கள் நலன் கருதி ஆளுநர், முதலமைச்சர் ஆகியோர் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
புதுவையில் தொடர்ந்து 12 முறை சிறந்த கோச்சிங் சென்டருக்கான விருதை பெற்ற ஒரே கோச்சிங் சென்டர் நமது ஸ்ரீ விவேகானந்தர் கோச்சிங் சென்டர். அன்பு மாணவ மாணவிகளை, ஒரு நிமிடம் கவனியுங்கள். நமது Sri Vivekanandar tutorial and coaching centre, school for privates, fully air condition with smart class rooms. எட்டாவது தேறியவர்கள் அல்லது ஒன்பதாவது தவறியவர்கள் நேரடியாக SSLC-யில் சேரலாம். வகுப்புகள் முழு நாள் நடைபெறும். பள்ளிக்கே செல்லாமல் எங்களது முதலியார்பேட்டை ஸ்ரீ விவேகானந்தர் டுட்டோரியலில் பிரைவேட்டாக 10ஆம் வகுப்பு படித்த ஜே ஷாரன் கிரேஸ் என்ற மாணவி 486 மதிப்பெண் பெற்று புதுவை மற்றும் தமிழகத்தில் மாநிலத்திலேயே முதலிடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளார். State first.
Special coaching for assistant and SI.
12ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு தோல்வியா?
C and State Board 10th and plus 2 admission நடைபெறுகிறது.
Popular Center for Success since 1989. Contact VCC Nagarajan, Vivekanandar Coaching Center and Tutorial, Vellalar Street, Mudaliarpet, Pondicherry 4. Phone 0413 2357202.
Villianur Sri Perundevi தாயார் சமதே தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தான பிரம்மோற்சவ தேர் திருவிழா கொடியேற்றம். எதிர்க்கட்சித் தலைவர் ரா. சிவா பங்கேற்பு. வில்லியனூர் பகுதியில் மிகவும் பழமையான ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமதே தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானம் உள்ளது. இந்த தேவஸ்தானத்தில் ஆண்டுதோறும் பிரம்மோற்சவ தேர் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான பிரம்மோற்சவ விழாவிற்கான கொடியேற்றம் கோவில் வளாகத்தில் இன்று நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ரா. சிவா அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை நடைபெற உள்ளது.
இன்று நடைபெற்ற கொடியேற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அதிகாரி சந்தானராமன், பொதுக்குழு உறுப்பினர்கள் செல்வநாதன், ராமசாமி, தொகுதி செயலாளர் மணிகண்டன், வர்த்தகரணி அமைப்பாளர் ரமணன் மற்றும் கழக நிர்வாகிகள் லட்சுமணன், நவநீதம், திலகர், சுப்பிரமணி, ராஜி, பாபு, சபரிநாதன், கார்த்திகேயன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாள் நூற்றாண்டு நிறைவு விழா முன்னிட்டு நெல்லித்தோப்பு தொகுதி திராவிட முன்னேற்றக் கழகம் காராமணிக்குப்பம் புவன்கரே வீதி காராமணிக்குப்பம் கழக இளைஞரணி எஸ். ராம்குமார் அவர்கள் ஏற்பாட்டில் புதுச்சேரி மாநில கழக அமைப்பாளர் திருமிகு ரா. சிவா MLA அவர்கள் வழிகாட்டுதலின்படி தலைமை பொதுக்குழு உறுப்பினர் திரு வே. கார்த்திகேயன் அவர்கள் முன்னிலையில் 9/6/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணி அளவில் தலைவர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தி கழக கொடியேற்றி இனிப்பு வழங்கி ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகள், விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வாங்க 10,000 மாநில கழக அமைப்பாளர் திருமிகு ரா. சிவா MLA அவர்கள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் நடராஜன் வரவேற்று பேசினார். துணை அமைப்பாளர் தைரியநாதன், பொதுக்குழு உறுப்பினர் கோபால், செயலாளர்கள் சக்திவேல், ஆறுமுகம் மற்றும் வேலவன், பாலு, கணேசன், கருணாகரன், அருண், ஞானராஜன், ரமேஷ், கிருபாசங்கர், கிளை செயலாளர்கள் மூர்த்தி, சின்னக்கண்ணு, ஸ்டீஃபன்ராஜ், பாபு, ஏழுமலை, ராஜி, மனோகர், பிரகாஷ், உலகநாதன், யூசுப் மற்றும் ரவி, பெரியதம்பி, பிரியன், ஜெகன், சுந்தர், விக்கி, சீனு, சுஜாதா, ஆஷா, ஐயனார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். மங்களம் தொகுதியில் வளர்ச்சி பணிகள் குறித்து அதிகாரிகளுடன் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் ஆலோசனை. புதுச்சேரி அடுத்த மங்களம் தொகுதியில் பொதுப்பணித்துறை சம்பந்தமாக வளர்ச்சி பணிகளை குறித்து ஆய்வுக் கூட்டம் சட்டசபை வளாகத்தில் உள்ள அமைச்சர் அலுவலகத்தில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் வேளாண் துறை அமைச்சருமான தேனி ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர், செயற்பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், வேளாண் துறை இயக்குனர் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். காரைக்கால் அடுத்த நெடுங்காடு பகுதியில் உள்ள மிக பழமை வாய்ந்த புனித அந்தோணியார் ஆலயத்தில் 92வது ஆண்டு தேர் பவனி விழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த நெடுங்காடு பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த புனித அந்தோணியார் ஆலயத்தின் 92வது ஆண்டு திருவிழா கடந்த 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது.
விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான புனித அந்தோனியார் தேர்பவனி வீதி உலா நிகழ்ச்சி மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக திருப்பலியினை ஆலய பங்குத்தந்தை சீயோன் தர்மராஜ் மற்றும் உதவி பங்குத்தந்தை லூர்த் சேவியர் ஆகியோர் சிறப்பாக நடத்தி வைத்தனர். சிறப்பு திருப்பலியினை தொடர்ந்து வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் புனித அந்தோனியார் வீதியுலா நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. ஆலயத்திலிருந்து புறப்பட்ட தேர் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. புனித அந்தோனியார் தேர் பவனி விழாவில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு புனித அந்தோனியாரை வழிபட்டனர். காரைக்காலிலிருந்து புதுச்சேரிக்கு கடல் வழி பயணம் குறித்து பயிற்சி அளிக்கும் வகையில் தேசிய மாணவர் படை கடற்படை பிரிவு மாணவர்கள் பாய்மர படகுகளில் புறப்பட்டனர். புதுச்சேரியிலிருந்து ஆண்டுதோறும் தேசிய மாணவர் படை கடற்படை பிரிவு சார்பாக கடல் பயணம் குறித்த பயிற்சி அளிக்கும் வகையில் பாய்மர படகில் மாணவர்கள் சாகச பயணம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த வருடம் கடந்த 7ஆம் தேதி புதுச்சேரி துறைமுகத்திலிருந்து 60 பேர் கொண்ட மாணவர்கள் புறப்பட்டனர். இவர் 300 கிலோமீட்டர் கடல் பயணமாக புதுச்சேரியிலிருந்து படகில் புறப்பட்டு கடலூர் உள்ளிட்ட பல்வேறு கடலோர கிராமங்களில் சென்று சமூக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இரத்த தானம் வழங்குதல், மரங்கள் நடுதல் போன்ற பல்வேறு பணிகளை செய்தவாறு காரைக்கால் தனியார் துறைமுகம் வந்தடைந்தனர். இதனையடுத்து இன்று மீண்டும் புதுச்சேரிக்கு கடல் வழியாக பாய்மர படகுகளில் புறப்பட்ட தேசிய மாணவர் படை கடற்படை பிரிவு மாணவர்களை நிறைவு திருப்பட்டினம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நாக தியாகராஜன் கொடியசைத்து வழி அனுப்பி வைத்தனர். முன்னதாக கடற்பயணம் செல்லும் மாணவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரியில் குடும்ப அட்டை பெறுவதற்கு அதிகாரிகள் லஞ்சம் கேட்பதாக கூறி பாதிக்கப்பட்ட பொதுமக்களுடன் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் குடிமைப்பொருள் வழங்கல் துறையை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு.
புதுச்சேரி அரசின் குடிமைப்பொருள் வழங்கல் துறை மூலமாக வறுமை கோட்டிற்கு மேல் உள்ளவர்களுக்கு மஞ்சள் நிற குடும்ப அட்டையும், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு சிவப்பு நிற குடும்ப அட்டையும் வழங்கப்பட்டு வருகிறது. இதனிடையே வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள சிவப்பு நிற குடும்ப அட்டைகள் பெறுவதற்கு பொதுமக்களிடமிருந்து குடிமைப்பொருள் வழங்கல் துறையில் உள்ள அதிகாரிகள் சிலர் லஞ்சம் பெற்றுக்கொண்டு குடும்ப அட்டையை வழங்குவதாகவும், மேலும் லஞ்சம் கொடுக்காதவர்களை அலைக்கழிக்க வைப்பதாக புகார் எழுந்தது. இதனையடுத்து துறையின் செயலர் குடும்ப அட்டை வழங்குவதை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் லஞ்சம் பெற்றுக்கொண்டு அதிகாரிகள் குடும்ப அட்டைகளை வழங்குவதை கண்டித்தும், நிறுத்தப்பட்டுள்ள குடும்ப அட்டைகளை உடனடியாக வழங்கக்கோரி பாதிக்கப்பட்ட பொதுமக்களுடன் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தட்டாஞ்சாவடியில் உள்ள குடிமைப்பொருள் வழங்கல் துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் துறை அதிகாரிகள் வரும் வரை போராட்டம் தொடரும் என தெரிவித்து தர்ணாவில் ஈடுபட்டனர். இதனையடுத்து துறையின் இணை இயக்குனர் முற்றுகையில் ஈடுபட்ட சட்டமன்ற உறுப்பினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி குடும்ப அட்டைகள் வழங்கவும் லஞ்சம் கேட்கும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து கலைந்து சென்றனர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக முற்றுகையில் ஈடுபட்டதால் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அலுவலகத்தில் பணிகள் பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி லாஸ்பேட்டை கிழக்கு கடற்கரை சாலையில் புதியதாக உதயமாகியுள்ள Tony and Guy hair dressing சலூனை லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் திறந்து வைத்தார். லண்டனை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் Tony and Guy hair dressing salon நாடு முழுவதும் பல்வேறு கிளைகளை தொடங்கி தனது சேவைகளை செய்து வருகிறது. இந்த நிறுவனத்தில் hair cutting, hair dressing, makeup, therapy, facial, manicure உள்ளிட்டவைகளை செய்து வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்தி வருகிறது. இதனுடைய கிளை புதுச்சேரி லாஸ்பேட்டை ECR சாலையில் நேற்று திறக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் புதிய சலூன் கடையை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் டோனி அண்ட் காய் நிறுவனத்தின் உரிமையாளர் ஜெகதீஷ் மற்றும் பால்சன்ஸ் குரூப் இயக்குனர் சோம்பால் மற்றும் பால்சன் குரூப் CEO Manikandan உள்ளிட்ட சலூன் ஊழியர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் 2023-24ஆம் ஆண்டு நீட் தேர்வில் அதிக அளவில் மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை மகாலட்சுமி நகர் ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் 2023-24ஆம் ஆண்டில் நீட் தேர்வில் மாணவன் இளங்கோவன் 683, மனோஜ் என்ற மாணவன் 655, அப்துல் அஃபீப் 625 மதிப்பெண்ணும், ஜெகன் என்ற மாணவன் 615 மதிப்பெண்களும் மற்றும் திருக்குமரன் 610 மதிப்பெண்களும், குகன் 570 மதிப்பெண்ணும், தினேஷ் 521 ஆகிய மாணவர்களும் மற்றும் பிரியவர்ஷினி 581, ரம்யாஸ்ரீ 437 ஆகிய மாணவிகளும் நீட் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர்.
மேலும் நீட் தேர்வு எழுதிய 90 மாணவர்களும் தேர்ச்சி பெற்றனர். 25க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மருத்துவ படிப்பில் சேரும் வாய்ப்பை பெற்றுள்ளனர். மேலும் ஆல்பா பள்ளியில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் பாடப்பிரிவின் அடிப்படையில் நீட் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மாணவர்களின் கடின உழைப்பை பாராட்டி ஆல்பா கல்வி நிறுவனங்களின் இயக்குனர் தனத்யாகு மாணவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மலர்கொத்து கொடுத்து இனிப்புகள் வழங்கி பாராட்டினார். இதில் பெற்றோர்கள், மாணவர்கள் திரளாக உடனிருந்தனர். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை சாலையில் யோகா செய்யும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்திய யோகா சங்கம் மற்றும் ஸ்ரீ பாலாஜி வித்யா பிரதீக் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் செயல்படக்கூடிய Institute of Celibate Business and Complement Medicine நிறுவனத்தின் School of Yoga Therapy Morarji Desai National Institute of Yoga இந்திய அரசாங்கத்தின் ஆயுஷ் அமைச்சகத்துடன் இணைந்து mass yoga demonstration of common yoga protocol இன்று காலை புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி திடலில் நடைபெற்றது. 10வது சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு அதை சிறப்பிக்கும் வகையில் இந்த யோகா செய்யப்பட்டது. 100 நாட்கள் இந்தியாவில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் இந்த யோகா செய்யப்பட உள்ளது. கடந்த 3 ஆண்டுகளாக பாலாஜி வித்யா பிரதீக் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் இந்த யோகா நிகழ்ச்சியை சிறப்பாக செய்து வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பாலாஜி வித்யா பிரதீக் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் விஸ்வாஸ் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். மேலும் பல்கலைக்கழக பதிவாளர் பேராசிரியர் சீனிவாசன் மற்றும் இயக்குனர் ஆனந்த் யோகி பவஞானி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி யோகா அசோசியேஷன் சேர்ந்த உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு பல்வேறு வகையான யோகாசனங்களை செய்து அசத்தினர். இந்த நிகழ்ச்சியில் சித்தர் பூமி யோகாசன சங்கத்தைச் சேர்ந்த கஜேந்திரன் சண்முகம், லலிதா சண்முகம், அன்பழகன், செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டும் விழாவை சிறப்பித்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.